இன்றைக்கி நம்ம கீரை கூட்டு, பலாக்காய் வறுவல், மசாலா மோர், பாயசம், வத்தலெல்லாம் செஞ்சு சமைக்க போகிறோம்.
சிறுபருப்பு போட்டிருக்கேன், தண்ணி ஊற்றுறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இப்போது நல்லா ஒரு கொதி வரட்டும். வரும்போது நம்ம கீரைக்கு தேவையான வெங்காயம், ஒரு தக்காளி, 1.5 தக்காளி எடுத்திருக்கேன், 4-5 சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, இது வந்து சிகப்பு பொன்னாங்கண்ணி, இது வந்து இன்னொரு பொன்னாங்கண்ணி வாங்குவோம் இல்லையா, பச்சை கலர் அந்த பொன்னாங்கண்ணி, வீட்டில் போட்ட வெந்தயக்கீரை, எல்லாமே வீட்டில் ஒரு தொட்டியில் விளைஞ்சது தான். வாரம் 2 வாட்டி இல்லை ஒரு வாட்டி நம்ம எடுத்துக்கலாம் இந்த மாதிரி குட்டி தொட்டியில் போட்டோம்னா. அதே மாதிரி பூண்டு ஒரு 5-6 பல் வச்சுருக்கேன். கருவேப்பிலை தாளிக்க வடகம் போட்டு கூட நம்ம தாளிச்சிக்கலாம். இந்த வீட்டில் செய்கிற கீரை வந்து அவ்வளோ ருசியாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த பலாக்கா குட்டியாக வாங்கினேன் கறிப்பலா, அதை துண்டாக போட்டு அவிச்சு வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் லைட்டாக உப்பு போட்டு, அதுக்கு ஒரு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு மிளகுத்தூள் போட்டு நம்ம அதை வறுக்க போகிறோம். இது வந்து மோருக்கு இன்றைக்கி வந்து கீரை அப்புறம் மோர், கொஞ்சம் ரசம் இருக்குது. அந்த ரசம் வச்சு இந்த பலாக்கா கறி வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். மாங்காய் வந்து மசாலா மோருக்கு வந்து பிளாக் சால்ட் இது எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, சீரகம், கொத்தமல்லி, ஒரு துளி பச்சை மிளகா, ஒரு கால் பச்சை மிளகான்னு கூட சொல்லலாம், பொடியாக நறுக்கியிருக்கேன். ஒரு துளி எலுமிச்சப்பழம், ஒரு துண்டை 5-6 துண்டாக போட்டிருக்கேன், குட்டி துண்டை. மாங்காய் ஒரு குட்டி பீஸை பொடியாக நறுக்கியிருக்கேன். இதெல்லாம் போட்டு ஒரு மசாலா மோர் நம்ம செய்ய போகிறோம். இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம் நம்ம பருப்புக்கு. பருப்பு லைட்டாக சூடாகி கொதிக்கும் போது நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ என்ன பண்ணுவோன்னா வெங்காயமும் பூண்டும் போட்டுப்போம் உள்ள. அதுக்கு எடுத்து வச்ச வெங்காயம் பூண்டு, அதே மாதிரி பச்சை மிளகா, அப்புறம் இந்த தக்காளியை உள்ளே போட்டுருவோம். இது ஃபஸ்ட்டு நல்லா கொஞ்சம் வேகட்டும், அப்புறம் கீரை போடலாம். கீரையை கழுவி நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா கடைய வேண்டாம், அப்படியே நம்ம வந்து அது யூஸ் பண்ணிக்கலாம். மூடினீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரம் கொதி வரும், ஆனால் பொங்கி விளைஞ்சிரும், அதனால் பார்த்துக்கணும். வெங்காயத்தை பொடி அந்த நம்ம உரிச்சு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மட்டன் சுக்கா மாதிரி கறி பலா சுக்காக்கு, அதுக்கு வந்து கொஞ்சம் வெங்காயத்தை கொஞ்சம் பொடியாக நறுக்கிப்போம், சீக்கிரம் வதங்கிரும். குழம்பும் வைக்கலாம், இதை கறி குழம்பு மாதிரி வைக்கலாம். நான் இன்னைக்கு இப்படி செய்கிறேன். விளக்கெண்ணெய் ஊற்றிக்கிறேன், பொங்காமல் இருக்கும்.
வச்சுட்டு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிப்போம். 2 ஏலக்காய், ஒரு துளி அன்னாசி பூ சின்னதாக, 2 கிராம்பு, கடுகு 2 போடணும், சோம்பு 2, நல்லா வதக்கிக்கோங்க வெங்காயத்தை போட்டு. நம்ம ஆல்ரெடி அந்த பலாக்கால நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். ஸோ இதில் சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம், தேவையான அளவு. அதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம் அந்த காய் வேக வைக்கிறதுக்கு. ஸோ ரொம்ப உப்பு வேண்டாம், அந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு கரெக்டாக இருக்கும். பத்தலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம், ஜாஸ்தி ஆயிரும் இல்லைன்னா. வெங்காயம் சீக்கிரம் வதங்கணுன்றதுக்காக தான் இது போட்டிருக்கு. இந்த வெங்காயத்துக்கு மசாலாக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம், அரைச்சி வச்சது. ஒரு ஒரு துண்டு தான், இது கறி கிடையாது, அதனால சின்ன காய் தான் அது. இல்லைன்னா அது தூக்கலாக தெரியும். அந்த பலாக்காய் நம்ம வேக வச்சோம் இல்லையா, அந்த பலாக்காய் எப்படி வெந்திருக்கு பாருங்க. குட்டி துண்டா போட்டுக்கிட்டிங்கன்னா நல்லா கறி துண்டு மாதிரி இருக்கும். இது பாருங்க வெந்துடுச்சு எப்படி, அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டோம். அந்த தண்ணி வேஸ்ட் பண்ண வேண்டாம், அதுலேயே கூட அப்படியே அதில் போட்டுக்கலாம். இப்போவே நல்ல வாசனை வருது அந்த இஞ்சி பூண்டு போட்ட உடனே. நம்ம ஆல்ரெடி இந்த ஏலக்காய் கிராம்பெல்லாம் போட்டிருக்கோம் அந்த மசாலா. ஸோ நல்ல வாசனை வருது. இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது, ஏன்னா அதோட சத்து அதில் இறங்கியிருக்கும், அதை தூர கொட்டக்கூடாது. நான் எதுக்கு கொஞ்சம் தண்ணி கூட வச்சேன்னா காய் நல்லா சாஃப்டாக வேகட்டும்ன்றதுக்காக. இப்போ நம்ம இதில் போட வேண்டிய மசாலா தூள்லாம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு சின்ன கொஞ்சமாக போடுங்க, ஏன்னா மிளகு தான் ஜாஸ்தி போடுவோம் நம்ம. சும்மா கொஞ்சமாக போட்டுக்கலாம். தனியாத்தூள் போட்டுப்போம், சும்மா ஒரு ஸ்பூன், ஏன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கு, கொஞ்சம் காய் தான் இருக்குது அதனால. கரம் மசாலா தூள் இது வீட்டில் அரைச்சது கொஞ்சோண்டு.
மிளகுத்தூள் வந்து நிறையா போடுவோம். அது கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம போடலாம். அதை வச்சுருக்கேன் பாருங்கள், மிளகுத்தூள் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம போடலாம். நான் வீட்டில் அரைச்சி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இது நல்லா இந்த மசாலா சேரட்டும் அதில், அந்த காயில். ஒரு பச்சை மிளகா கீறினதில் ஒன்று போட்டிருக்கேன். இப்போ நமக்கு பருப்பு ஓரளவு வந்துடுச்சு. ஸோ நம்ம கீரை போட்டுக்கோங்க. பாருங்கள், ஓரளவு மலர்ற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து கீரை போட்டுக்கலாம். எல்லா கீரை 3 கீரை இவ்வளோ கிடச்சிது வீட்டில். இன்னும் கூட கொஞ்சம் வெந்தயக்கீரை இருக்குது, நான் பறிக்கலை. அது ஒரு நாள் வத்த குழம்பு வச்சுக்கலான்ட்டு வச்சுட்டேன். வெந்தயக்கீரை அவ்வளோ வாசனையாக இருக்குது. வீட்டில் போட்டது கீரை போட்டோன்னே வாசனை அப்படி தெரியுது. கீரை கொஞ்சம் தண்ணி விடும், அதனால பார்ப்போம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். ஒரு டைமுக்கு வர அளவுக்கு தான் நான் செஞ்சுருக்கேன். ஏன்னா நைட்லாம் நம்ம வச்சு சாப்பிடக்கூடாது கீரை, ஒரு டைம் தான். தண்ணி விட்டுருக்கேன். திக்காக வரட்டும், அப்போ நெய் போட்டு சாப்பிட கரெக்டாக இருக்கும். நம்ம குழம்பு மாதிரியும் செய்யலாம், கொஞ்சம் தனியாத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டு, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி நான் வந்து ஒரு டைமுக்கு அப்படியே அது முடிஞ்சிடணும், அதுக்காக நான் கம்மியாக செய்கிறேன். நல்லா அப்படியே பண்ணி விட்டிங்கன்னா நல்லா வேகட்டும். வீட்டு கீரைனால அவ்வளோ வாசனையாக இருக்குது. இதை நம்ம கிளறி விட்டுப்போம் அந்த காயை. இந்த தண்ணி பாருங்கள், லைட்டாக வத்த ஆரம்பிச்சிடுச்சு. நல்லா வத்தின உடனே இப்போ நம்ம மிளகுத்தூள் போட்டுப்போம். நான் கருவேப்பிலை போடுறேன் இதில். மிளகுத்தூள் பாருங்கள், எவ்வளோ காரம் வேணுமோ அவ்வளோ போட்டுக்கலாம். இதில் நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுறேன். ஈரல் துண்டு மாதிரி இருக்குது பாருங்கள், அப்படியே பார்த்தா தெரியுது உங்களுக்கு. நல்லா வெந்துட்டு காய் நல்லா நம்ம கொஞ்சம் நேரம் விட்டு வதக்கி அப்புறம் அந்த எல்லா மசாலாவும் சேர்ந்த உடனே அப்புறம் சுருள சுருள வதக்கி எடுப்போம். இறக்கும் போது கொத்தமல்லி போட்டுக்கலாம். இந்த கீரை ஆயிட்டு இருக்கு. கீரை பூண்டெல்லாம் நம்ம அப்படியே கரண்டியை வச்சு லைட்டாக இது பண்ணி விட்டுக்கலாம். கல்ச்சட்டி வாங்கி வச்சுருக்கேன் கடையிறதுக்கு. இன்றைக்கி சரி அப்படியே பொடியாக நறுக்கி போட்டால் அப்படியே வெந்துருமேன்னு போட்டுட்டேன். இந்த பச்சை பொன்னாங்கண்ணிலாம் ஒரு வாங்கிட்டு வர குச்சை வச்சு பாருங்க, அப்படி காடு மாதிரி வருது. கண்ணுக்கு நல்லது அதெல்லாம். ரெண்டு பொன்னாங்கண்ணியும். இந்த மிளகு போட்டவுடனே இந்த கறி வறுக்கிற வாசனை வந்துடுச்சு பாருங்க. நல்லா சுக்காவா ஆயிடுச்சு இது. கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுக்கிறேன். அவ்வளோதான், இதோட வேலை முடிஞ்சுது. பாருங்க என்ன அழகா இருக்கு. நீங்க கண்டிப்பா வீட்டுக்கிட்ட கடையில கிடைச்சதுன்னா வாங்கி செஞ்சு பாருங்க. எவ்வளவு அழகா ஆயிடுச்சு பாருங்க. காயில வெஜிடேரியன்ல ஒரு மட்டன் சுக்கா மாதிரி நம்ம பண்ணிட்டோம். ஒரு சின்ன காய் தான், 20 ரூபா தான் அந்த காய். இது நம்ம தொக்கு மாதிரி வேணும்னா கூட தக்காளி போட்டு நம்ம செஞ்சுக்கலாம். நாங்கள் அப்படி வேண்டான்னு சொல்லி இப்படி செஞ்சுருக்கோம். சாதம் வச்சாச்சு. தேவையான அளவு உப்பு போட்டுப்போம் கீரைக்கு. தயிர் இது நம்ம கொஞ்சோண்டு மோர் கலந்துக்கலாம். மசாலா மோர் ஊற்றி சாப்பிட்லாம், இல்லைன்னா அப்படியே குடிக்க கூட செய்யலாம். வெயில் காலத்துக்கு இனி மோர் தயிர் அதிகமாக எடுத்துக்கணும் நம்ம. 2 மத்து வச்சுருக்கேன். இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவுமே நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து இப்படி இப்படி போட்டு அடிக்கிறது. நல்லா சிலிப்பிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வெயிலில் மோர் நம்ம சிலுப்பி எல்லாம் போட்டு ஒரு பானை குட்டி மண் சட்டியில் போட்டு வச்சிட்டிங்கன்னா பிள்ளைங்க போக வர குடிக்குங்க. கூல்ட்ரிங்க்ஸ்லாம் வாங்கி கொடுக்கக்கூடாது. பாருங்கள், அழகாக சிலிப்பிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதில் காரம் சேர்றதுக்காக நம்ம பச்சை மிளகாவையும் போட்டு கொஞ்சம் சிலுப்பிப்போம், அந்த வாசனையெல்லாம் இறங்குறதுக்காக. இதெல்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி சிலுப்பும் போது அது இன்னும் வாசனை இறங்கும். உப்பு கொஞ்சோண்டு இந்த பிளாக் சால்ட் எடுத்து வச்சுருக்கேன், பிளாக் சால்ட் போட்டுக்கோங்க. சீரகமும் போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இது ரெண்டும் லாஸ்ட்டில் போட்டுக்கலாம், மாங்காவும் எலுமிச்சப்பழமும். ஏன்னா அது ரொம்ப புளிப்பு இறங்கிரும். இதெல்லாம் போட்டே சிலுப்புனீங்கன்னா அந்த மசாலா உள்ளே இறங்கும். அந்த தயிரில் தண்ணி ஊற்றும் போது அந்த எல்லாம் கலந்துருக்கும் குடிக்கும் போது.
ஸ்பூன் போட்டு கலக்காமல் நம்ம இப்படியே இதையெல்லாம் போட்டே கலந்துடணும். அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம மாங்காவும் எலுமிச்சப்பழமும் போட்டு தேவையான தண்ணியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரே ஒரு கலக்கு போட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா ரொம்ப அந்த புளிப்பு இறங்கிரும். அது குடிக்கும் போது வாயில் தட்டுப்படும், அதுக்கு தான் போட்டிருக்கேன். நல்லாயிருக்கும், ஒரு ஃப்ளேவர்டாக இருக்கும். நம்ம இதை தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த மோரை கலக்கி வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். தேங்காய் எண்ணெய் ஊற்றி வடகம் போட்டு கருவேப்பிலை போட்டு கீரை தாளிச்சிருக்கேன். அவ்வளோதான். வடகம் இருந்ததுனால இது வீட்டில் போட்ட வடகம். இது அன்னைக்கு உங்களுக்கு காமிச்சிருப்பேன் வீடியோவில், லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒன்றும் ஆகலை, அது பாட்டு கெட்டு போகாமல் இவ்வளோ நாள் இருக்குது. கீரை போட்டு கொஞ்சமாக கீரை போட்டு அப்படியே நெய் போட்டு நம்ம சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொடுக்கறதுக்கு நல்லாயிருக்கும். தாளிச்சு வச்சு கீரை தாளிச்சு வச்சு இந்த கிண்ணத்தில் எடுத்து வச்சுருவோம். கூட வீட்டில் அழகாக ஒரு தொட்டியில் வளர்த்து கீரை கொடுங்க ஆர்கானிக்காக. அதுக்கு உரம் வந்து நான் என்ன போடுறேன்னு காமிக்கிறேன். வீட்டில் இருக்கிற பொருளையே தான் நான் எடுத்து போடுறேன், காமிக்கிறேன் நான். நல்லா வரும் கீரை. கடையில் வாங்கிட்டு வரதை ஒரு தொட்டியில் நட்டி வைங்க. அவ்வளோதான். இவ்வளோ கீரை கிடச்சிருக்கு. நம்ம வீட்டில் கிடச்ச 3 கீரையோட கீரை இது. கொஞ்சமாக இருந்தது, சரி அது பாயசம் செஞ்சிடலான்னு நான் வச்சுருக்கேன். நம்ம தண்ணி ஊற்றிப்போம். வெறும் ஜவ்வரிசி தான் இருக்குது, அதனால் அதை வச்சு ஒரு பாயசம் செஞ்சிடலான்னு. தண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு, கொஞ்சம் திராட்சை, ஒரே ஒரு பேரிச்சம்பழம் எடுத்திருக்கேன். வாயில் தட்டுப்படும் போது நல்லாயிருக்கும். ஒன்று தான் போட்டிருக்கேன். கொதிச்சிச்சு. ஒரே ஒரு துளி சிட்டிகை உப்பு போட்டுக்கோங்க, சர்க்கரை எடுத்து கொடுக்கறதுக்கு. போட்டுட்டு இந்த ஊற வச்ச ஜவ்வரிசியை போட்டுக்கலாம். இந்த மாதிரி அப்படியே கிளறிக்கலாம். ஊற வச்சதுனால உங்களுக்கு சீக்கிரம் வெந்துடும். ஏலக்காய் நுணுக்கிப்போம் நம்ம.
இந்த சின்ன இதுக்கு மிக்சி எடுத்து வச்சு பொடிச்சு அதை கழுவி அதுக்கு அம்மி ஒரு குழவி ஏதாவது வச்சுருந்தோம்னா குட்டி இடிக்கிறதெல்லாம் அதில் வச்சு நம்ம பொடிச்சிக்கலாம். அவ்வளோதான். அந்த இடத்துக்குள்ளேயே பொடிச்சிட்டோம்னா ஃபுல்லாகவும் ஆகாது, எடுக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. இதுக்கெல்லாம் தான் அம்மி யூஸ் ஆகும். இடிக்கிறது வந்து எப்போவுமே கொஞ்சம் ஈரமாக இருக்குமா நம்ம இடிச்சிட்டு வச்சோம்னா. அதனால தான் நான் அம்மியை காய வச்சு வச்சுக்கிறது எப்போவுமே. அவசரத்துக்கு தொடச்சி தொடச்சி வச்சுப்பேன். ஊற வச்சதுனால பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெருசாக இருக்குது. சீக்கிரம் கண்ணாடி மாதிரி ஆயிரும். ஆனவுடனே நம்ம அடுத்து பால் ஊற்றி சர்க்கரை போட்டு ஏலக்காய் தூள் போடலாம். இது வந்து கிட்டத்தட்ட 2.5 மாதம் வருது இந்த டின்னு. நல்லா இருக்கு இந்த நெய். அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வாங்காமல் நம்ம எல்லாமே 3 மாதத்துக்கு ஒரு வாட்டி வாங்கி வச்சோம்னா செலவும் கம்மியாகும். ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் எல்லா பொருளும் எப்பவும் இருக்கிற மாதிரியும் இருக்கும். தாளிக்கிறதுக்கு இது பாயசத்துக்கு அந்த முந்திரி பருப்பு வறுக்க ஓரளவு வெந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம பால் ஊற்றிக்கலாம். பால் ஊற்றி கொஞ்சம் கொதிக்கும் போது அதில் கொஞ்சம் வெந்துடும். கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிருக்கு பாருங்கள். அந்த தண்ணியில் நம்ம போட்டு எவ்வளோ திக்காக இருக்கு பாருங்கள். இது காஞ்சிடுச்சு. திராட்சை முந்திரி போட்டுக்கலாம். பேரிச்சம்பழத்தை நம்ம இதில் போட வேண்டாம், வதக்க வேண்டாம், அதை அப்படியே போட்டுருவோம். அவ்வளோதான். இந்த சூட்லேயே அது ஆயிரும். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. கடாய் இரும்பு தாளிப்பு கரண்டினால அதில் சூடு இருக்கும். அந்த சூட்லேயே அது ஆயிரும். மீதியை அவ்வளோதான். கிளறி விட்டோம்னா அது வாட்டுக்கு இருக்கும். பக்கத்துலேயே நிற்கணும், பொங்காமல் இருக்கணும், பார்த்துக்கணும். சர்க்கரை போட்டுக்கலாம். இப்போது கொதி வந்துடுச்சு பாருங்கள், கொதிக்குது. ஸோ சர்க்கரை போட்டுக்கலாம். எவ்வளோ இனிப்புன்னு தெரில, நாங்கள் அவ்வளோவா இனிப்பு சாப்பிட மாட்டோம். எங்கள் வீட்டில் பாயசம் சாப்பிட்றதுக்கு வந்து நானும் என் பொண்ணும் தான். என் பையன் சாப்பிட மாட்டான். 2 பேர் தான் சாப்பிடுவோம். இனிப்பே அவன் சாப்பிட மாட்டான். நானும் அவன் ஏஜில் இனிப்பே சாப்பிட மாட்டேன். இப்போ தான் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கேன் நான். அதே மாதிரி இருக்கான் அவனும். சர்க்கரை நல்லா கரையட்டும் பாருங்கள். அது கரெக்டாக வந்துடுச்சு. அது ஸ்டவ் ஆஃப் பண்ண உடனே நம்ம இந்த ஏலக்காய் தூளை வந்து இதில் போட்டுக்கலாம். கரெக்டாக அந்த இடத்துல மட்டும் பிடிச்சதுனால அதை அப்படியே எடுத்து நம்ம போடுவோம்.
இது கொஞ்சம் கொதித்த உடனே நம்ம முந்திரி அந்த பேரிச்சம்பழம் எல்லாத்தையும் போட்டு அப்படியே இறக்கிடுவோம். அவ்வளோதான். இந்த உதிர்ந்த முந்திரி பருப்பு, இது பேரிச்சம்பழம் அந்த நறுக்கி வச்சோம்னா அது வாயில் அங்கொன்று இங்கொன்றுமா தட்டுப்படும். இப்போ இந்த முந்திரி எடுத்து நம்ம அப்படியே பால் கொஞ்சம் நல்லா இந்த பச்சை ஸ்மெல்லெல்லாம் போன உடனே பால் நல்லா கொதிச்ச உடனே ஃபஸ்ட்டு ஊற்றின தண்ணி தான், அதுக்கப்புறம் நான் தண்ணியே ஊற்றலை. சேமியா இருந்தால் இதில் சேமியா போட்டுக்கலாம், கேரட் இருந்தால் கேரட் திருவி போட்டுக்கலாம். அது ஒரு நாள் கேரட் பாயசம் செஞ்சு நான் காமிக்கிறேன். அவ்வளோதான், அப்படியே போட்டுற வேண்டியதுதான். கொஞ்சம் இந்த நெய் வேஸ்ட் ஆகாமல் அதில் போட்டு அப்படியே எடுத்து போட்டுருவோம். ஒரு சண்டேயில் வந்து நம்ம கொஞ்சமாக 2 கப்பு வர்ற அளவு கூட விதவிதமாக பாயசம் செஞ்சு ஒரு வீட்டில் நம்ம ஸ்வீட் செஞ்சோன்னு இருக்கோம், ஹாப்பியாக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்து நம்மளும் சாப்பிடலாம். மில்க் மேட் இருந்தால் மில்க் மேட் போட்டுக்கலாம். அப்பப்போ நான் என்ன பண்ணுவேன்னா இந்த துணியை நல்லா அலசிட்டு 2-3 வாட்டி வச்சு தொடச்சிருவேன், இந்த சர்க்கரை அந்த இதெல்லாம் போகிறதுக்கு. என்னைக்காவது ஒரு நாள் ஸ்க்ரப்பு போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிடுவேன். இது வந்து 15 இயர்ஸ் ஆச்சு. 1000 ரூபாய்க்கு வாங்கினேன் ட்ரேட் சென்டரில். அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது இந்த அம்மி. எல்லார் வீட்லேயும் ஒரு குட்டி அம்மி வச்சுக்கோங்க பக்கத்தில். அவ்வளோதான், முடிஞ்சுது. பாயசம் ரெடி. ஷாப்பில் வந்து நம்ம இவ்வளோ 2000 3000க்கு மேலே வாங்கினா ஒரு இதுவாக கொடுத்தாங்க, அழகாக இருந்தது. இது மாதிரி நான் 6 வாங்கணும்னு வச்சுருக்கேன். இந்த பேரிச்சம்பழத்தோட முந்திரியோட திராட்சையோட ஜவ்வரிசி பாயாசம் ரெடி. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதான் இன்றைக்கி எங்களோட சண்டே மெனு. வீட்டில் இருந்த Keerai மட்டன் சுக்கா மாதிரி ஈரல் பரட்டி வச்சா எப்படி இருக்கும் அப்படி இருக்குது பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் வெந்ததை. அவ்வளோதான். டேஸ்ட் மிளகு போட்டு நல்லெண்ணெயில் வறுத்துருக்கோம், அவ்வளோ நல்லாயிருக்கு. பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. பக்கத்தில் கிடைக்குது இந்த மாதிரி காய். கொஞ்சம் என்கிட்ட ரசம் இருந்தது நேற்று வச்ச ரசம், அதுவும் வச்சுருக்கேன். சாதம் சுட சுட சாதமும் ரெடி ஆயிடுச்சு. இதான் இன்றைக்கி எங்கள் வீட்டு மெனு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்னதெல்லாம், நான் சொன்ன சின்ன சின்ன டிப்ஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். Thank you.